அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் 1 முதல் 32 வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் செவ்வாய், கும்பராசியில் சனி. சந்திர பகவான் உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து இந்த ஆனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 20ஆம் தேதி சுக்கிரன் மேற்கே உதயமாகிறார். ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி வக்கரம் பெயர்ச்சி ஆகிறார். கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நாணய நம்பிக்கையின் மூலம் பெயர் மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். குரோதி வருஷத்து ஆனி மாத கோச்சார கிரக நிலை பொது பலன் பார்க்கும்போது ஆனி மாதம் மிக கனமழை பொழியும். பெரும் வெள்ளப்பெருக்கால் சேதாரம் விரயம் ஏற்படும். நீர்வீழ்ச்சி, ஆறு, ஏரி, குளங்கொட்டைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். புதன், சுக்கிரன், சூரியன் கூட்டணி, சனி பார்வையில் செவ்வாய். நல்லா இருக்கக்கூடிய நாய்க்கு கூட வெறி பிடித்து கடிக்கும். நாய்க்கடி தொந்தரவு இந்த மாதம் அதிகரிக்கும். எல்லா தொழில் வேலையிலும் வேலை பளு அதிகரிக்கும். இந்த மாதம் வேலை பார்க்கறதுக்கு நேரம் பத்தாது. நிற்க நேரமில்லை சாமியோ அப்படின்னு மனம் புலம்பும். ஓய்வில்லாமல் உழைத்து முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, தலைவலி, பல்வலி வர வாய்ப்புண்டு. ஆனி மாத கோச்சார பொது பலன் காட்டுகிறது. சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே 3 கிரக கூட்டணி இந்த மாதம் நிகழ்கிறது. மீனராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி நான்காவது வீட்டிலே அமர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம், தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகளிடம் அல்லது அரசு அதிகாரிகளிடம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. படிப்புக்காக லோன் கேட்கக்கூடியவர்கள், அரசு மூலம் இந்த மாதம் வந்து மீனராசி என்பதற்கு நல்ல ஆதாயமாக இருக்கும். சுகஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது இந்த மாதம் வந்து சொத்து பத்து நிலங்கள் வழியில் வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் உள்ளவர்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிதாக ஒரு சிலர் எலக்ட்ரானிக் பொருட்கள், கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு, டிவி, பிரிட்ஜு இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. மீன ராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கும் எட்டாவது வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்திலே புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிலருக்கு வந்து காய்ச்சல், தலைவலி, சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். சுகஸ்தானத்திலே புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது படித்து கொண்டிருப்பவர்கள், உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் நினைச்ச மாதிரி உயர்கல்வி கற்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் காட்டுகிறது. அரசு உதவிகளும் இந்த மாதம் மீனராசி என்பதற்கு கிடைக்கும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் ஆட்சி பலம் பெறும்போது நீங்கள் வந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை மீனராசி அன்பர்களுக்கு நீங்கும். கொடுத்த பணம் திரும்ப வரும். பணப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டு. வரவே வராது அப்படின்னு இருந்த பணம் எந்த வழியிலாவது உங்களுக்கு பண வரத்து இந்த மாதம் உண்டு. இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது நாணய நம்பிக்கை மூலம் உங்களை வந்து மற்றவர்கள் பாராட்டுவார்கள். பெயர் மதிப்பு மரியாதை உண்டு. விரயத்திலே 12வது வீட்டிலே சனி பகவான் வந்து ஆனி மாதம் 15ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது மீன ராசி அன்பர்கள் இளைஞர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், படிப்பு விஷயமாக இருக்கலாம். இளைஞர்களுக்கு பெரும்பாலும் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை உண்டு. சுகஸ்தானத்திலே புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இந்த மாதிரி சில மாற்றங்களை நான்காவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய புதனும் காட்டுகிறார். ஆறுக்குடைய சூரியன் நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சொத்து பத்திரங்களை அல்லது வண்டி வாகனங்கள் அல்லது நகை ஆபரணமோ பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை அடைச்சிட்டு மீண்டும் வாங்கிட்டு வரலாம். கடன் காட்சி கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வேலை மூலம் ஒரு நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம்.
கலத்தரக்காரகன் நான்காவது வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்கள், பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆவதற்கான வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீன ராசியில் ஆனி மாதம் 23ஆம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு ராகு வருகிறார். அப்போ ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முழுவதுமாக ராகு பகவான் தொந்தரவுகள் நீங்குகிறது. கருநாக பாம்பு ஜென்ம ராசியிலே வரும்போது கம்ப்யூட்டரில் சூது, போட்டி பந்தயம், ரேஸு, அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடுவார். பேராசை, மற்றவர்கள் உங்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி பணமோ பொருளோ நகையோ ஏமாற்றி வாங்கிட்டு போகக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அதெல்லாம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நடந்திருக்கும். ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலே ராகுபவன் வரும்போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பேராசைக்கு மயங்காதீங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி போகாதீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பண விரயத்தை தான் ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் குறைவு. நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே கேதுபவன் அமர்ந்திருக்கிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி சந்திரபகவான் நட்சத்திரமான ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு வருகிறார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். பிரிந்த காதலர்கள், பிரிந்த நண்பர்கள், கூட்டாளிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேது ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவர் பற்றற்ற நிலையை ஏற்படுத்துவார். உங்கள் எண்ணத்திற்கு உங்களுடைய ஆசைக்கும் திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணை ஒத்துப்போகாத அமைப்பாக இருக்கும். அதனால் மீனராசி என்பர்கள் கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது. மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குரு ரிஷப ராசியில் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீனராசி என்பவர்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலே தைரிய வீரியஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப நபர்கள் ஆலோசனையில் நீங்கள் முயற்சி செய்யலாம். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை ஆலோசனைப்படி முயற்சி செய்யலாம். முயற்சிகள் கைகூடும். நீங்கள் ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யும்போது வெற்றி நிச்சயம். 12வது வீட்டிலே ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது குடும்ப நபர்களிடம் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கோபமாக கத்தி பேசக்கூடிய நிலை வரும். பேச்சில் கொஞ்சம் தன்மையாக பொறுப்பாக மீனராசி என்பவர்கள் பேசுவது நல்லது. ஒரு சிலருக்கு பல்வலி, முகத்தில் காயங்க ஏற்படக்கூடிய நிலை வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருப்பது நல்லது.
ஆனி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது தன லாபம் உண்டு. தொழில் மூலம் வேலையின் மூலம் இருந்து வந்த சங்கடங்கள் குறையும். அதிக டென்ஷன், அதிக அலைச்சல், அதிக விரயம், உறங்க முடியாமல், தூங்க முடியாமல், நிற்க நேரம் இல்லாமல் மீனராசி என்பதற்கு ஒரு தொந்தரவாக இருந்துச்சு, சங்கடமாக இருந்துச்சு. ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் பின்னோக்கி செல்லும் பொழுது தன லாபம் உண்டு. பூமி நிலம் சொத்துக்களால் லாபம் உண்டு. விவசாயிகள் நல்ல மழை பொழிகிறது, தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயிகள் நல்ல மகசூல் எடுக்கலாம். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி நல்ல ஆதரவு உண்டு. சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. கலத்தர சுகம் உண்டு. படுத்து உறங்கினா நல்ல உறக்கம் வரும். மீன ராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆனி மாதம் 1ஆம் தேதி 7ஆம் வீட்டிலே சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கும்போது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் லாபம் எதிர்பார்க்கலாம். ஏழிலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். கம்யூனிகேஷன் தொடர்பு, நட்பு வழியில் உறவு வழியில் கம்யூனிகேஷன் தொடர்புகள் மீனராசி என்பதற்கு உண்மையாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனி மாதம் 15ஆம் தேதி கடகராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். ஆனி மாதம் 23ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் வீட்டிற்கு புதன் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிப்பு விஷயமா உயர்கல்வி விஷயமா செலவுகள் கொஞ்சம் சுப செலவாக கூடும். இது பெரும்பாலும் உங்களுக்கு நன்மை தான். ஆனி மாத கோச்சார பலன் மீனராசி என்பதற்கு நல்ல முன்னேற்றங்களை காட்டுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.